This Video Sponsored by Buymote Shopping app.
ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் சாதனைகள் மற்றும் வாழ்க்கை வரலாறு பற்றிய விரிவான தகவல்கள் பின்வருமாறு. பிறப்பு மற்றும் ஆரம்ப வாழ்க்கை. அவுல் பக்கீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம் 1931 அக்டோபர் 15 அன்று தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்தில் பிறந்தார். அவரது தந்தை ஒரு படகு உரிமையாளர் மற்றும் மசூதி இமாம். வறுமையான குடும்ப சூழ்நிலை காரணமாக இளம் வயதிலேயே செய்தித்தாள்கள் விற்றல் போன்ற வேலைகளில் ஈடுபட்டார். கல்வி. ராம்நாதபுரம் ஸ்வாஷ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிப்படிப்பை முடித்தார். திருச்சிராப்பள்ளியில் உள்ள புனித ஜோசப் கல்லூரியில் இயற்பியல் பயின்றார். சென்னை தொழில்நுட்பக் கல்லூரியில் விண்வெளி பொறியியல் பயின்றார். தொழில் வாழ்க்கை. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பில் DRDO விஞ்ஞானியாக பணியைத் தொடங்கினார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தில் ISRO இணைந்து இந்தியாவின் முதல் உள்நாட்டு செயற்கைக்கோள் ஏவுகணை வாகனமான திட்ட இயக்குநராக பணியாற்றினார். இந்தியாவின் ஏவுகணை வளர்ச்சித் திட்டத்தில் முக்கிய பங்காற்றினார். பொக்ரான் 2 அணு ஆயுத சோதனையில் முக்கிய பங்காற்றினார். ஜனாதிபதி பதவி. 2002 முதல் 2007 வரை இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக பணியாற்றினார். மக்களின் ஜனாதிபதி என்று அன்புடன் அழைக்கப்பட்டார். இளைஞர்கள் மற்றும் மாணவர்களை ஊக்குவிப்பதில் முக்கிய கவனம் செலுத்தினார். முக்கிய சாதனைகள். இந்தியாவின் ஏவுகணை வளர்ச்சித் திட்டத்தில் முக்கிய பங்காற்றியதற்காக இந்தியாவின் ஏவுகணை மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். ஏவுகணை திட்டத்தின் வெற்றி. பொக்ரான் 2 அணு ஆயுத சோதனை வெற்றி. இளைஞர்கள் மற்றும் மாணவர்களை ஊக்குவிப்பதில் முக்கிய பங்காற்றினார். இந்தியா 2020 என்ற தொலைநோக்கு திட்டத்தை முன்வைத்தார். எழுதிய நூல்கள்: அக்னி சிறகுகள், விங்ஸ் ஆஃப் ஃபயர், இந்தியா 2020, இந்தியா 2020, எழுச்சி தீபங்கள், இக்னைட்டட் மைண்ட்ஸ், எனது பயணம், my journey. விருதுகள் மற்றும் அங்கீகாரங்கள். பாரத ரத்னா 1997, பத்ம விபூஷன் 1990, பத்ம பூஷன் 1981 மற்றும் பல தேசிய மற்றும் சர்வதேச விருதுகள். இறப்பு. 2015 ஜூலை 27 அன்று ஷில்லாங்கில் காலமானார். ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் ஒரு சிறந்த விஞ்ஞானி, தொலைநோக்குத் தலைவர் மற்றும் இளைஞர்களின் ரோல் மாடலாக திகழ்ந்தார். அவரது வாழ்க்கை மற்றும் சாதனைகள் எப்போதும் நம்மை ஊக்குவிக்கும்.